Hello friends, welcome to our channel. இன்னைக்கு பதிவில் இந்த வெயில் நேரத்துக்கு குளு குளுன்னு ரவை வச்சு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு டெசர்ட் ஐட்டம் எப்படி செய்கிறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் 2 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கப்பில் தான் ஒரு 2 கப் ரவை சேர்த்துருக்கிறேன். இந்த ரவையை ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த நெய்யிலேயே அப்படியே நம்ம வறுத்துக்கலாம். நல்ல ஒரு 5 மினிட்ஸ் பக்கமாக நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ரவை வந்து நல்ல ஒரு மெல்லிசான அந்த நைஸ் ரவை எடுத்திருக்கேங்க. ரொம்ப பெரும் ரவையாக இல்லாதபடிக்கு பார்த்து வாங்கிக்கலாம். மணல் மணலாக நல்ல ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும், வாசம் வர்ற வரைக்கும் நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு பக்கமாக வறுத்து எடுத்துட்டோம். நல்ல ஒரு ஸ்மெல்லோடு இருக்குது. நான் வந்து நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வறுத்துருக்கேங்க. ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். 2 கப் ரவை சேர்த்துருக்கிறேன். 1.5 கப் சுகர் சேர்த்தாச்சு. இந்த சுகரையும் சேர்த்துட்டு இந்த ரவையையும் சுகரையும் ஒன்று சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம கலந்துருக்கோம். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ரவையும் அந்த சுகரும் நல்லா கலந்தாச்சு. நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ நான் 2 கப் ரவை எடுத்தோம் இல்லையா, நான் வந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். தண்ணியை வந்து சூடு பண்ணியிருக்கிறேன். அந்த தண்ணியை இந்த கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், பொறுமையாக சேர்த்துக்கலாம், தெரிக்காதபடிக்கு. சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்துக்கலாம். நல்ல ஒரு கட்டிகள் இல்லாமல் ஒரு நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் இதை அப்படியே லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், 3 மினிட்ஸ் ரவை நல்லா குக் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கிடைச்சிருக்கு இல்லையா.
நல்லா வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷன் தாங்க, நீங்கள் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், எசன்ஸையும் நல்லா கலந்தாச்சு. ரவை சுகர் நல்லா வெந்து ரெடியாக இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுருக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஒரு சர்வ் பண்ணுறதுக்கு தயாராக ரவை ரெடியாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி இப்போ இது வந்து கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது, கொஞ்சம் சூடாக இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா ஒரு கூல் பண்ணி ஆற விடலாம். கொஞ்சம் நல்லாவே ஆறட்டும். இதை நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். நல்லாவே ஆறிடுச்சு. உள்ளுக்குள்ளார இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் வச்சு நம்ம வந்து அதை ஒட்டி எடுத்துக்கலாம். ரெடி பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து நம்ம அந்த ரவை சுகர் அதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் அப்படியே ஒரு பவுல் மாதிரி பண்ணிக்கலாம் பாருங்கள். ஓகே, ஐஸ்கிரீமை நான் ஃபில் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் உங்களுக்கு பிடிக்குமோ அதை எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். இதில் மேலே ரவையை வச்சிடலாம். வச்சு அப்படியே ஒரு ஜென்டலாக அப்படியே மோல்டு பண்ணிடலாம் பாருங்கள். இந்த மாதிரி ஐஸ்கிரீமை வச்சுட்டு நம்ம அதை வந்து மோல்டு பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம அதை எடுத்துக்கலாம். பாருங்க, நம்மளுடைய ஐஸ்கிரீம் டெசர்ட் ரவா வச்சு வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு அருமையான டெசர்ட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதில் நம்ம மேலே எந்த நட்ஸோ அல்லது கோகோனட்டோ எது வேணுமோ நாம் வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஒரு நல்ல ஒரு வாவ் டேஸ்டில் பாருங்க, கொஞ்சம் குனிஞ்சு அப்படியே வாவ் டேஸ்டில் பாருங்க, ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் டேஸ்ட். அந்த மீதி ரவை இது எல்லாமே இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப் பாக்ஸில் நான் ஃபில் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இதுவுமே ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்கும். அது எப்படி நான் உங்களுக்கு காட்டுறேன். பண்ணியாச்சு. இந்த மாதிரி கோகோனட் வச்சு நம்ம வந்து அப்படியே மேலே டெக்கரேட் பண்ணிக்கலாம். கோகோனட் துருவல் வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி எந்த ஃப்ரூட்ஸு நட்ஸு எதை வேணாலுமே நம்ம வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். ரொம்ப சுவையாக இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிடும் பொழுது நல்லாவே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்கங்க.
பாருங்க, ரொம்ப குயிக்காக ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்லலாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு டெசர்ட் ஐட்டம் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவு உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.